நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனல்ல நிறைய நேயர்கள்கிட்ட இருந்து நான் அந்த பதிவு போடும்போது கேட்டிருந்தேன், அதிரசம் பண்ணி காட்டட்டுமா, ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேனே அப்படின்னு. அப்போ எல்லாரும் வந்து இல்லை, நீங்கள் இன்னொரு தடவை பண்ணி காமிங்க, பரவாயில்ல, அதே மெத்தடாக இருக்கட்டும், எங்களுக்கு கரெக்டாக வரணும், அது இன்னொரு தடவை பண்ணி காமிங்கன்னு சொன்னீங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நான் அதிரசம் பதிவு தான் போட்டிருக்கேன். இது என்னன்னா 2 கப் அரிசியை முதல்ல நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. அப்புறம் காய வைக்கிறது பார்க்கலாம். இப்போ நல்ல ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வச்ச அரிசியை நம்ம காய வச்சிடணும். தண்ணியை நல்லா வடிய வச்சிருக்கேன். இது அப்படியே காய விட்டுடலாம். இது வந்து ஒரு 20-25 நிமிஷம் காஞ்சா போதும், ரொம்ப வேண்டாம். என்னன்னா அந்த ஈரம் இருக்கணும். ஈரம் இருந்தால் தான் அதிரசம் நல்லா இருக்கும். அரிசியில வந்து ஈரம் இருக்கணும். பிடிச்சி பார்த்தா அந்த ஈரம் தெரியணும் நமக்கு, அந்த மாதிரி பண்ணணும். இதையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கூடை எல்லாம் வெளிநாடு போனால் அதை வாங்குவோம் இதை வாங்குவோம்பாங்க. நான் இந்த மாதிரி சாமான்களை தான் பார்த்து வாங்குவேன். நான் வந்து இந்த தடவை கம்போடியாவில் இதை வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சௌரியம் இந்த அரிசியெல்லாம் கழுவி காய வைக்கிறதுக்கு. ஸோ இப்போ அரிசியை ஆறின உடனே நம்ம அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இது இந்த மாதிரி ஈரம் தெரியணும். பார்த்தீங்களா, கையில் பிடிக்குதா? பிடிச்சா அந்த ஈரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தெரியணும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிப்போம். இது வந்து நான் கொஞ்சமாக போடுறதுனால மிக்சியில் அரைச்சேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய போடுறீங்கன்னா மிஷினில் கொண்டே கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் முதல்ல ஒரு கப்பு அரிசியை கொடுத்து, வெறும் அரிசியை கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை அரைங்க. ஏன்னா அது எல்லாம் போட்டிருந்தாங்கன்னா கஷ்டம். இன்னொன்று, ஈரம் காயறதுக்குள்ளார நம்ம போய் அரைச்சிடணும். பல்ஸ் மோட்ல தான் அரைக்கிறேன். ஏன்னா கீழே இருந்து நல்லா மேலே தள்ளி விடுன்னு சொல்லுவாங்க. அதனால பல்ஸ் மோட்ல அரைக்கிறேன். கூடின மட்டும் நைஸாக அரைச்சிடுங்க. நான் சலிக்க மாட்டேன். சலிக்கணும்னு நினைக்கிறவங்க சலிச்சுக்கலாம். பாருங்க, நல்லா ஓரளவுக்கு நல்லாவே நைஸாக ஆகிடுச்சு. மாவு அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் அரைச்சிடணும். இப்போ மாவு அரைச்சிட்டேன். அரிசி அளக்கும் போது நான் வந்து குவிச்சு நிறைய வச்சு அளந்தேன். இதை வெல்லம் அளக்கும் போது மட்டும் நல்லா பொடி பண்ணிட்டு வெல்லத்தை வந்து தலை தட்டி அளந்துக்கணும். இப்போ பாருங்க, இந்த டம்ளர் இது வந்து ஆழாக்கு கணக்கு தான், ஒரு கப்பு கணக்கு. 2 கப்பு அரிசி போட்டிருந்தேன். இப்போ ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இன்னொரு கப்பு வெல்லம். வெல்லத்தை கூடின மட்டும் நல்லா பொடியாக நசுக்கிக்கோங்க. அப்பதான் நீங்க அளக்கிற போது அந்த அளவு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தலை தட்டி அளந்துருக்கோம். இந்த பாருங்க. இது இப்போ அரிசி 2 கப்புன்னா வெல்லம் 2 கப்பு, அரிசி குவிச்சு வெல்லம் தலை தட்டி, தண்ணி வந்து 1 கப்பு தண்ணி, அரிசியில பாதி தண்ணி. நான் அளந்து வச்சிருக்க அந்த வெல்லத்தை பாத்திரத்துல போட்டுடுறேன். போட்டு இந்த தண்ணி அப்படியே இந்த வெல்லத்தை கொஞ்சம் கரையை விட்டு பக்கத்துலேயே நான் வந்து கிளற போகிற பாத்திரத்தை வச்சிருக்கேன், அதில் போட்டுடலாம். இது கரையிட்டு வெல்லம்.
இப்போ இது கரைஞ்சிருச்சு வெல்லம். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே அதில் வடிகட்டித்தான் பண்ணணும். கூடின மட்டும் வடிகட்டிட்டா நல்லது. ஏன்னா இப்போ நிறைய வெல்லம் கிடைக்கிது, அந்த இது இல்லாமையே கல் மண் இல்லாம. ஆனா இதை நம்பி நம்ம இறங்கவும் முடியாது. சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல தவிர்க்க முடியாது. ஆனா கூடின மட்டும் நம்ம வந்து இதை வடிகட்டிடலாம். அந்த சூடா இருக்கும்போது வடிகட்டினீங்கன்னா ஈஸியா வடிகட்டிடலாம். அது நான் இன்னைக்கு டீ வடிகட்டியில வடிகட்டியிருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு வடிஞ்சிடும். அது இதுல என்னன்னா அந்த தண்ணியோட அளவு, அந்த தண்ணி கொஞ்சம் வெள்ளத்தை தண்ணி அதிகமா இருக்கிறதுனால டக்குன்னு ஈஸியா வடிகட்டிடலாம். இன்னொன்னு இதுல இந்த அளவுக்கு தண்ணி ஊத்தி தான் செட்டிநாடு பக்கம் பண்றது. இதுல சில பேர் மாறுபட்டிருக்கலாம், செட்டிநாடு பக்கமே சில பேர் மாறுபட்டிருக்கலாம். ஆனா நாங்க பண்றது இந்த மாதிரிதான் பண்றோம். அந்த எந்த இதுவும் இல்லாம நல்லா வரும். இது நல்லா கொதிச்சு பாகு வரும்போது, அதாவது கொஞ்சம் நல்லா நடுவில் ஒரு தடவை பார்க்கலாம், தலை தலை கொதிக்கிறதுனால. அப்புறம் பாகு எப்படி செக் பண்றதுன்னு சொல்றேன். இது நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த பாகு நல்லா வேகணும். அடுத்தது மாவு கொட்டிட்டு மாவும் அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறணும். இப்போ இது இன்னும் நல்லா கொஞ்சம் பத்தி கொதிக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் முதல்ல ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தேன். இப்போ திருப்பியும் அது பாருங்க, இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கிட்டு இது அழகாக போடணும். லேசாக அப்படி எடுக்கும்போது எடுக்க வரணும், உருட்டணும் லேசாக. அந்த மாதிரி வந்து பாருங்க. இப்போது நான் சில பேர் கேட்டிருந்தீங்க பாகு பதம் வந்து கையில் வச்சு காமிங்கன்னு. இந்த மாதிரி ஈரம் இருக்கு கையில், இந்த பாருங்க, இந்த மாதிரி நீள் கம்பியாக வரணும், அது பார்த்துக்கோங்க. இப்போ நான் தீயை நல்லா குறைச்சிட்டேன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிடக்கூடாது. இப்போ ஆள் கூட ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா அவங்க போடலாம். அப்படின்னா ஒரு கரண்டியில் வச்சு அடுப்பில் வச்சுட்டே தான் நான் மாவை கொட்டுறேன். மாவை தனியாக கீழே அடுப்பு ஆஃப் பண்ணல. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கிட்டே வரலாம். நம்மளே பண்ணிக்கலாம். அடுப்பில் வைக்க வைக்கத்தான் மாவு அந்த இது வெல்லம் வந்து இளகி கொடுத்து மாவை உள்ளே இழுத்துக்கும். அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சில நேரங்கள்ல இதுல மாவு கொஞ்சம் மீந்தாலும் மீறும், அதனால பரவாயில்ல. அப்படி இல்லை நம்ம கிளறதை பொறுத்து தீயை குறைச்சி வச்சு நல்லா கிளறுங்க. நல்லா தீயை குறைச்சி வச்சுட்டு அடுப்புல தான் வச்சிருக்கேன், இன்னும் இறக்கல. ஏன்னா அந்த பாகு வந்து அந்த தண்ணியிலே வெந்து அதுக்கப்புறமா இந்த மாவுலேயே இந்த பாகு தண்ணியிலே வேகும். மாவை போட்டோம்னா திரும்ப அதுலேயும் சேர்ந்து வேகும். மாவும் வேகும், அந்த பாகும் கொஞ்சம் வேகணும். இப்போ இதுல கொஞ்சம் போல ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். யூஸ்வலாக சுக்குத்தூள் நான் ரொம்ப சேர்க்க மாட்டேன். பட் எல்லாம் சொன்னாங்க இல்லை சுக்குத்தூள் கொஞ்சம் சேரு நல்லா தான் இருக்கும்னாங்க. அதனால ஜஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள் போட்டிருக்கேன்.
இப்ப இதுல வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த அடுப்புல வச்சே நம்ம கிளறணும். கீழே இறக்கக்கூடாது, அடுப்புல வச்சே இதை கிளறணும். அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த மாவு வெந்து கொடுத்து நல்லா வரும். நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சு. இன்னும் 2 நிமிஷம் கிளறிட்டு இறக்கிடுவேன் இதுல. அதுக்கப்புறம் அப்படியே மாவை மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ இந்த 2 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம இப்போ ஏறக்குறைய ஒரு 5 நிமிஷத்துக்கு 5ல இருந்து 6 நிமிஷம் நான் அடுப்புலயே வேக விட்டுருக்கேன். 10 நிமிஷம் வெந்தாலும் தப்பு கிடையாது. 5ல இருந்து ஒரு 6 நிமிஷம், பட் அதுக்கு மேல வேண்டாம், நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இதுல நெய் கொஞ்சோண்டு போட்டு ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மாவு பாருங்க பதமா இருக்கு. சில நேரங்கள்ல ஆறணும்னு கொஞ்சம் இறுகும், இறுகுனாலும் தப்பு கிடையாது. வெது வெதுப்பான தண்ணியில நம்ம மாவை வந்து லேசா மாவு மேல அந்த வெது வெதுப்பான தண்ணியை தெளிச்சுட்டு பிசைஞ்சிங்கன்னா திருப்பி இலகி கொடுத்து வந்துடும். அவ்வளவுதான். இதுக்கு மேல இனிமேல் வந்து தட்ட வேண்டிய வேலை தான். ஆனா கொஞ்சம் ஒரு உடனே தட்டுறதை விட ஒரு 5-6 மணி நேரம் புளிக்க விடுங்க. இல்ல சாயந்தரம் பண்ணிட்டு மறுநாள் பண்ணுங்க. ஒரு நாள் இதை கொஞ்சம் அப்படி விட்டோம்னா அந்த லேசு அந்த ஃபர்மெண்ட் ஆகும். ஃபர்மெண்ட் ஆச்சுன்னா அது ரொம்ப நல்லா வரும் அதிரசம். இப்ப இதுக்கு மேல ஒரு 2 டீஸ்பூன், அது காயாம இருக்கணும் இல்லையா, அதுக்கு இதை ஊத்திடுறேன். அவ்வளவுதான். இப்ப நம்மளோட அதிரச மாவு நிறைய நேரம் கேட்டிருந்தீங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இதை செஞ்சிருக்கேன். இப்ப இதை அப்படியே ஆற விட்டுருவோம். தட்டும் போது பார்க்கலாம். இப்ப அப்படியே எடுத்து மாவை கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. அந்த மாவு பாருங்க நல்லா இதுவா இருக்கு. இது வந்து கொஞ்சம் இறுகி இருந்துச்சுன்னா நீங்க கொஞ்சம் போல வெந்நீரை லேசா சூடு தண்ணியை வந்து கையில பொறுக்கிற அளவு சூடு இருந்தா போதும். எடுத்துட்டு அதை தெளிச்சுட்டு பிசைஞ்சிங்கன்னா திருப்பி இலையை கொடுத்து வந்துடும். அதனால ஒன்றும் இல்லை. நிறைய பேர் கேட்பாங்க, அது இறுகி போச்சுன்னு ஒருத்தவங்க கமெண்ட் கூட எழுதியிருந்தாங்க. நான் சொன்னேன், லேசாக தண்ணியை தெளிச்சுட்டு பிசைஞ்சிங்கன்னா அந்த கை சூடும் தண்ணி சூட்டுக்கும் வெல்லம் திருப்பி இலகும். நான் ஒரு சின்ன இது எடுத்திருக்கேன். எண்ணெய் ஒரு கடாயில் காய போட்டிருக்கேன். நான் சின்ன சின்னதாக தான் போட போகிறேன் இன்னைக்கு. நெய் மட்டும் தொட்டுக்கோங்க. தொட்டுக்கிறதுக்கு நெய் கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. நெய் தான் நல்லா இருக்கும் எண்ணெய் தொட்டு போடுறத விட. நெய் தொட்டு போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும். இது நமக்கு வேணுங்கிற சைஸு இது. பட் திக்னஸ் வந்து ஓரளவுக்கு இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் மெல்லிசா இருக்கக்கூடாது. நான் அது ஓட்டை போடுறது கிடையாது, அதனால அதை அப்படியே போட்டுடலாம். அப்படியே திருப்பி விட்டுட்டேன். இது இருக்கு பாருங்க, அவ்வளோதான். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இந்த கட்டை வச்சிருக்கேன் நான். இந்த இலையை எடுத்துடுறேன். இந்த கட்டையில இதை அப்படியே புழிஞ்சிடணும். இது வந்து முழுக்க புழியக்கூடாதுங்க, லேசா புழிஞ்சிடுங்க. ரொம்ப புழிஞ்சிட்டீங்கன்னா அந்த அதிரசத்துல வந்து அந்த எண்ணெய் இல்லாம ரொம்ப ட்ரையா தெரியும். அதனால லேசா அப்படி அழுத்துனீங்கன்னா வந்துடும். இதை வந்து நம்ம ஒரு பிளேட்ல அடுக்கிடலாம். அவ்வளவுதான். நான் இந்த ஓரங்களை கடாயில ஓரத்துல இருந்ததெல்லாம் எடுத்து அப்படியே தேய்ச்சி க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இன்னும் ஒண்ணு போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் மட்டும் அடுத்தடுத்து நம்ம போடணும். எண்ணெய் நிதானமான தீயில நிதானமா காயக்கணும். சின்ன கடாயினால டக்குன்னு இது பண்ணியிருக்கேன். நான் சும்மா நான் போட்டு காமிக்கலாம், அப்புறம் மீதியை போட்டுக்கலாமே. அவ்வளோதான். தீ நிதானமாக வச்சுக்கேன். நிதானமான தீயில வேக விடணும். அழகா எழும்பி வளர்ந்தது பாருங்க. இதையும் தட்டி வச்சிடுவோம். ஒரு ஆளாக போடுறதா இருந்தால் கீழே உட்காந்துக்கிட்டு நிதானமாக நீங்கள் தட்டி போட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். லேசாக இப்போ இது பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இது எடுக்க கம்ஃபர்டபுளாக இருக்குமேனு கரண்டியை மாற்றிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். நிறம் கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. கட்டையில் புரியுறது. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். மீதியெல்லாம் நான் திரும்ப அப்புறம் போட்டுப்பேன். இதை அடுக்கும் போதும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. ஒன்று மேலே ஒன்று இதை அடுக்கிக்கலாம். இப்படியே நீங்கள் கூட அடுக்கிக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு டக்குன்னு எடுத்துடணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா எடுக்கும்போது பிச்சுக்கிட்டு வரும். இன்னொன்று என்னன்னா, நிறைய பேர் என்ன கேட்குற ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலாக செஞ்சுக்கிட்டே எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, மேடம் நான் பாகு என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, சில நேரம் மொடு மொடுன்னு வருது, சில நேரம் பார்த்தீங்கன்னா சிலர் சொல்லுவாங்க இல்லை அது ரொம்ப அப்படியே எண்ணெயில போட்டோன்னு கரையுது. மொடு மொடுன்னு வந்ததுன்னா, அதாவது மொறு மொறுன்னு வந்ததுன்னா பாகு பதம் வந்து தப்பிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது அடுத்த லெவலுக்கு போயிருச்சு, அதனால இது வந்து அதிரசம் வந்து மொறு மொறுன்னு வருது. அது வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஒன்றும் பண்ண முடியாது, லேசாக வந்து தண்ணியை தெளித்து இலக்கி இன்னும் கொஞ்சம் இலக்கமாக தான் போடலாம். அது ஒன்று தான். இன்னொன்று வந்து இந்த இலக்கமாக போய் எண்ணெயில் போட்ட உடனே பிரியுதுங்கிறதுல அந்த மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, பிரிஞ்சு போயிடுது மேடம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு வேளை உதிருதுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் மாவை எடுங்க, எடுத்துட்டு அதுல கொஞ்சமா கோதுமை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து பிசைஞ்சிட்டு ஒரு 2 உருண்டை தட்டி பாருங்க. தட்டி அது மேல எண்ணெயில போட்டு பாருங்க. பிரியாம வந்ததுன்னா கரெக்டா வந்துடும். அப்படி இல்லைன்னா திரும்ப கொஞ்சம் கோதுமை மாவு, பட் ரொம்ப கோதுமை மாவு சேர்த்தீங்கன்னா இனிப்பு பத்தாது, மாவு விலகும், அது ஒரு மாதிரி வலுத்தா மாதிரி ஆயிடும். ஓரளவுக்கு அதாவது பைண்டிங் ஏஜென்ட்டா நீங்க அந்த கோதுமை மாவை யூஸ் பண்ணிக்கலாம். நான் தான் சொல்றேன், எடுத்த உடனே மொத்த மாவையும் போட்டு பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் மாவை போட்டு ஒரு உருண்டை கணக்கு வச்சுங்க, இல்லை ஒரு கிண்ணத்தால அளந்துக்குங்க. அந்த கிண்ணத்துல நீங்க அளந்துட்டு அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூனோ 2 டேபிள் ஸ்பூனோ கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. மைதா வேண்டாம், கோதுமை மாவு நல்லா இருக்கும். சேர்த்து பிசைஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தட்டி பாருங்க, உங்களுக்கு அது கரெக்டா வரும். யூஸ்வலா நான் இப்ப கொடுத்துருக்க அந்த 2 கப் பச்சரிசி தலை குவிச்சு அளந்து, 2 கப் வெல்லம் நல்லா தலை தட்டி அளந்து, 1 கப் தண்ணி, இதுக்கு நீங்க வச்சீங்கன்னா தப்பே வராது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் பண்றாங்க. எனக்கு இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம், இது ஒரு 2-3 பிள்ளைங்க வந்து எனக்கு சொன்னது, நாங்க அது ஒரு பிசினஸ் மாதிரி லட்டையும் இதையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு. இதை விட சந்தோஷம் வேற எதுவும் இருக்க முடியாதுங்க. அதனால நல்லா நிச்சயமா நல்லா வரும். இந்த அளவை மட்டும், அது அளவும் பதமும் தப்பாம பண்ணி பாருங்க, நல்லாவே வரும். ஸோ எல்லாரும் நல்லா இந்த நோன்பு கும்பிட்றவங்க எல்லாரும் அடுத்து தீபாவளியை வந்து எல்லாரும் கொண்டாடுறோம் இல்லையா? சில பேர் நோன்புக்காகவே அதிரசம் பண்ணுவாங்க, சில பேர் பெரிய ஸ்வீட்டுக்கு வந்து தீபாவளிக்கு இதை பண்ணுவாங்க. யார் பண்ணாலும் அது நல்லபடியாக வரும். நல்ல சந்தோஷமா இது செஞ்சு தீபாவளியை கொண்டாடு. நான் ஆக்சுவலாக வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி உடச்சி காமிச்சிடலான்னு. இது பாருங்க அதிரசம், இதில் இது அப்படியே உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. இப்படி தான் இனிப்பும் அளவாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.